Kovai Goundampalayam பகுதியில் உள்ள மஜ்ஜிதே நூர் பள்ளிவாசல் வளாகத்தில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசல் வளாகத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஜமாத் தலைவர் ஜனாப் சுக்ருல்லா பாபு தலைமை தாங்கினார். ஜமாத் செயலாளர் ஜனாப் தாஜ் முகமது, ஜமாத் முத்தவல்லி ஜாபர் அலி, பொருளாளர் அப்துல்லா ஆகியோரது முன்னிலையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேச தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜமாத் துணைத் தலைவர் ஜனாப் லால் பாஷா, அமீர் கான், துணை செயலாளர் ஜனாப் மக்புல் பாஷா, மகரூர் பாஷா, பள்ளிவாசல் இமாம் ஜனாப் அகமதுல்லா, பள்ளிவாசல் முஹதின் நியமத்துல்லா சையத் மற்றும் ஜமாத் உறுப்பினர்கள், மதரசாவில் பயிலும் மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கொடி வணக்கம் செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.